அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது காளான் வளர்ப்பு, அதற்கப்புறம் காளானை வச்சு நீங்கள் வந்து ஒரு மதிப்பு கூட்டல், உதாரணத்துக்கு ஒரு காளான் ஊறுகாயோ இல்லை ஒரு காளான் பவுடரோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணினீங்க அப்படின்னா, ஸோ காளான் வளர்க்குறதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதே மாதிரி காளானோட பொருளை வந்து நீங்கள் மதிப்பு கூட்டுறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன சப்சிடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து ஒரு ஆன்லைன் கருத்தரங்கு வந்து நடக்குது. ஸோ இதில் வந்து ஒரு அஞ்சு டு ஆறு ஸ்கீம் பற்றி காளான் வளர்ப்புக்கு, அதாவது காளான் வளர்க்கிறது, அதுக்கப்புறம் காளான் மதிப்பு கூட்டுறது, ஸோ அதற்கப்புறம் காளான் வளர்ப்பை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பற்றி வந்து உங்களுக்கு ஒரு ஆன்லைன் கருத்தரங்கு நடக்குது. ஸோ இந்த கருத்தரங்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு, அதாவது ஒரு ஒரு நபருக்கும் ஒரு மணி நேரம் அப்படின்ற அடிப்படையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதில் வந்து ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கிறது, எவ்வளோ நாளில் சப்சிடி வரும், எப்போ நீங்கள் அப்ளை பண்ணால் என்னென்ன ப்ரொசீஜரு, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ என்டையர் கைடன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக ப்ராசஸ் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முன்ன கூட்டி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறது அந்த மாதிரி உள்ள செலவுகளை நீங்கள் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ உங்களுக்கு பேங்க் லோன் நீங்கள் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் போடுறது அந்த மாதிரி செலவுகளை வந்து நீங்கள் பண்ணலாம். பட் நிறைய பேர் தெரியாமல் முன்னாடியே பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்குன்னே செலவு பண்ணுறாங்க. செலவு பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போனால் பேங்க்கில் லோன் தரமாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தராக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கலாம். ஸோ இதே மாதிரி ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, ஸோ டைலரிங் யூனிட் வைக்கிறது, அந்த மாதிரி எல்லா தொழிலுக்குமே கவர்மெண்ட்லேருந்து மானியம் கொடுக்குறாங்க. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுனாலும் நீங்கள் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணலாம். ஸோ தேவையாக இருந்தால் கண்டிப்பாக கலந்துக்கோங்க.